ஒரு மனிதன் மஸ்ஜிதுக்கு நடந்து வாரான். ஹதீஸுடைய கருத்து முஸ்னத் அஹ்மதுடைய ரிவாயத். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டினாங்க, கான லஹு பிகுல்லி குத்வத்தின் அமலு சனத்தின் அஜ்ரு சியாமிஹா வ கியாமிஹா. சொன்னாங்க, ஒரு மனிதன் இபாதத் செய்யறதுக்கு அப்படி இல்லாட்டி இபாதத் செய்யாம மஸ்ஜிதின் பக்கம் சும்மா நடந்து வாரானா அவனுக்கு என்ன கூலி தெரியுமா? ஒரு வருஷம் நோன்பு பிடிச்ச கூலி, ஒரு வருஷம் தஹஜ்ஜுத் தொழுத கூலி அல்லாஹ் கொடுக்கிறான். சுப்ஹானல்லாஹ். இது யாருக்கு? மஸ்ஜிதுக்கு வாகனத்தில் அல்ல, நடந்து வார மனிதனுக்கு அல்லாஹ் கொடுக்கிற கூலி. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமையானவர்களே, இன்னும் ஒரு ஹதீஸ்ல வருது, புகாரியுடைய ரிவாயத். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அல்லாஹ் தஆலா சொல்றதா, யாரு மஸ்ஜிதுல சும்மா இருக்கிறான், எந்த அமலும் செய்யல, தொலையும் இல்ல, குர்ஆன் ஓதயம் இல்ல, திக்ர் செய்யம் இல்ல, எந்த அமலையும் வாழ்க்கையில செய்யல, மஸ்ஜிதுல வந்து சும்மா இருக்கிறார், நிம்மதிக்காக வேண்டி மஸ்ஜிதுல சும்மா இருந்துட்டு இருக்கிறார், இந்த மனிதனுக்குரிய கூலி என்ன என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. புகாரியுடைய ரிவாயத், இந்த மனிதனுக்கு அல்லாஹ் தஆலா ஒரு மலக்குமார்களுடைய ஒரு குரூப்பே வச்சுக்கிறான். என்னத்துக்கு? இந்த மனுஷனுக்கு துஆ செய்ய. அந்த மலக்குமார்கள் ரெண்டு துஆ செய்வாங்க. அல்லாஹு மக்ஃபிர் லஹு வர்ஹம்ஹு, யா அல்லாஹ் இந்த மனிதனுடைய பாவத்தை மன்னி இந்த மனிதனுக்கு ரஹ்மத் செய். ரெண்டு துஆ செய்வாங்க. அந்த துஆ கிடைக்கிறதுக்கு ஒரே ஒரு நிபந்தனை, வுதுவோட மஸ்ஜிதுல சும்மா தான் துஆ கிடைக்கும். வேற எந்த நீயத்தும் அல்ல, அவர் அமல் செய்யற நீயத்திலே வரல, சும்மா இருந்துட்டு ஒரு நிம்மதி. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையானவர்களே, சில மனிதர்கள் சொல்றதை நாங்கள் கேட்டிருக்கிறோமே, பெரிய ஒரு கஷ்டத்தோட நான் வந்த மஸ்ஜிதுக்கு என்ன செய்யறேன்னு தெரியா, கொஞ்ச நேரம் மஸ்ஜிதுல ஈந்துட்டு போனோடனே பெரிய ஒரு நிம்மதி ஒன்று வருவது அப்பா, எல்லாத்தையும் இறக்கி வச்சதை போல இருக்குது, எல்லா கஷ்டமும் இல்லாம போல இருக்குது. அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? இவருடைய கஷ்டத்துக்கு மலக்குமார் துவா செய்கிறான். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையானவர்களே, ஆனா இந்த காலம் கவலை, மஸ்ஜித் என்றா கொல்ல கொண்டு போற மாதிரி, எது ஒதுங்கினாலும் மஸ்ஜிதுல ஒதுங்குறல்ல. வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனை, எவ்வளவு சோதனை, கூட்டாளி மாரோட போயிட்டு மஷூரா பண்றான், கூட்டாளி மார்கிட்ட கஷ்ட நஷ்டத்தை சொல்றார். ஆனா மஸ்ஜிதுக்கு வந்து அல்லாஹ் விடத்துல கையேந்தி சொல்றதுக்கு அவருக்கு கஷ்டம், மஸ்ஜிதுக்கு நேர காலம் கொடுக்க கஷ்டம். மழை பெய்ஞ்சாலும் மஸ்ஜிதின் பக்கம் ஒதுங்காத பெரியோரு கூட்டம் ஈக்கிறாங்களா இல்லையா? கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, சில நசீபு கெட்ட கூட்டம் ஈக்கிறாங்க, டொய்லெட்டுக்கு மாத்திரம் பாவிக்கிறாங்க மஸ்ஜித், வேற எந்த ஒரு காரணத்துக்கும் பாவிக்கப்படுவதில்லை மஸ்ஜித். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, எவ்வளவு சஹாபாக்கள் வாழ்க்கையில நிம்மதி இல்லையா மஸ்ஜிதுக்கு வருவாங்க, வாழ்க்கையில பிரச்சனையா மஸ்ஜிதுக்கு வருவாங்க, வாழ்க்கையில முசீபத்து வந்துட்டா மஸ்ஜிதுக்கு வருவாங்க, மஸ்ஜிதுல சும்மா இருப்பாங்க. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையானவர்களே, சில சஹாபாக்கள் அவங்களோட வாழ்க்கையில அதிகமான நேரத்தை மஸ்ஜிதுகளுக்கு கொடுத்தாங்க.